ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஆக்சுவலாக நம்ம வந்து பழகுறோம். பழகுறதுன்னா நாலு பேர் நாலு விதமாக பழகுவாங்க. அவங்களோட நம்ம பழக வேண்டிய நிர்பந்தத்தில் இருப்போம். அது சொந்தக்காரங்களாகவும் இருக்கலாம், ஆஃபீஸில் வேலை பண்ணுறவங்களாகவும் இருக்கலாம், இல்லை ஸ்கூலில் படிக்கிற நம்ம கூட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாகவும் இருக்கலாம், மற்ற ஸ்டூடெண்ட்ஸாகவும் இருக்கலாம். ஒன்ஸ் வீட்டை விட்டு வெளியே போனாலும் வீட்டுக்குள்ளேனாலுமே நம்ம தங்கம்தான், நம்ம வைரம்தான். ஆனால் நம்ம வந்து அடுத்தவங்க, அதுவும் குறிப்பிட்ட அடுத்தவங்கன்னு எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில ஒரு சில நபர்கள் நம்ம அப்படியே மயங்கி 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 திரும்ப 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 மயங்கிடுவோம். ஏன்னா சில மக்களை பார்த்து திரும்ப திரும்ப மயங்கிடுவோம். அப்புறம் ஓ கூடாது, மறுபடியும் வாங்க மயங்குவோம். அவங்க அவங்க வந்து ரொம்ப ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுவாங்க. ஆனாலும் நம்ம வந்து மன்னித்து மன்னித்து மயங்கி மயங்கி அதை கண்டுக்க மாட்டோம். ஆனால் நம்ம மெயினாக பார்க்கணும் எப்படின்னா, இரும்புக்கு மேலே அலங்காரப்படுத்தப்பட்ட பெயிண்டெல்லாம் போட்டு, அழகழகான பெயிண்டெல்லாம் போட்டு அலங்காரப்படுத்தப்பட்ட ஒரு பொருள், இரும்பாலான ஒரு பொருள், பெயிண்டில் பல கலர் போட்டு பெயிண்ட் பண்ணி அலங்கார பொருள். அது அழகாக இருக்குது அழகாக இருக்குன்னு அது நல்லது நல்லது அப்படின்னு சொல்லி போவோம். அதை சுரண்டுறப்ப தான் அதுக்குள்ளே இருக்கிற இரும்புத்தன்மை, அது துருத்தன் துரு பிடிச்சிருக்கும். கையில் சுரண்டினா கையில் வந்துட்டு துரு பிடிச்சி செப்டிக் ஆகிட்டு டிடி இன்ஜெக்ஷன் இதெல்லாம் ஆகும். மறுபடியும் ஐ நல்லா இருக்கே, அந்த மாதிரி நம்ம நல்லவங்களாச்சே அப்படின்னு போயிட்டே இருப்போம். இதுக்கு நம்ம மனசில் பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்னா, எப்படி இரும்புன்னு நம்ம வந்து அது என்ன தான் பெயிண்ட் போட்டிருந்தாலுமே அதை மேக்னெட்டை வச்சு இது பண்ணினா பக்கத்தில் போனால் அது இழுத்துக்கும், டக்குன்னு அது இழுத்துக்கும். ஓ இது இரும்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி நம்ம மனப்பக்குவத்தில் மன பாதுகாப்புக்கு தெரிஞ்சுக்கணும். சர்ஃபேஸ் லெவலில் எல்லோரும் அலங்காரமாக பேசுவாங்க, ஆஹா ஓஹோ இவங்களுடைய இந்த அழகான பேச்சு நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு. அந்த ஒரு விஷயம் வந்து அவங்க என்ன தான் நம்மளை கேவலப்படுத்தினாலும் கண்டுக்க மாட்டோம். அது வேண்டாம். இரும்புன்னு தெரியுதுல்ல, அதுக்கு மேலே இருக்கிற அலங்காரம் என்னத்துக்கு? மேக்னெட்டை போடுங்க, இரும்பு நெஞ்ச தள்ளிடுங்க. அதுதான் நம்ம மனசுக்கு பாதுகாப்பு.